இப்ப புதுசா போற இடத்துல அவங்களுக்கான அடையாளம் என்ன? ஏதோ ஒரு பேர் வச்சுக்கிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் கூட அந்த அடையாளம் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது யாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. எவ்வளவு ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம் இது. அப்ப மூன்றாம் பாலினத்தவர்களை அடையாளப்படுத்துவது என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம். ஒரு எண்ணத்துலதான் அவங்க அவங்க கேட்கறத கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நகர்ந்துருவோம். அதோட நம்மளுக்கும் அவங்களுடைய எண்ணிக்கை இந்த சமூகத்தின் மொத்த மக்கள் தொகையில் குறைவாக இருந்தாலும் கூட அவர்களும் இந்த ஒருவரோடு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது அதுதானே அடிப்படை தேவை. நம்ம இப்ப எல்லா விஷயத்தையும் ஆணுனா ஆண்களுக்கு தனியான ஒரு விஷயம், பெண்களுக்கு தனியாக, இத்தனை கல்வியில ஏற்றத்தாழ்வு, அப்புறம் நம்மளுக்கு ஒரு இவங்கெல்லாம் செல்வாக்கு மிக்கவர்கள், இவங்கெல்லாம் செல்வாக்கு இல்லை, இவங்கெல்லாம் பெரிய வேலையில இருக்காங்க, இவங்கெல்லாம் சின்ன வேலையில இருக்காங்க, இத்தனை ஏற்றத்தாழ்வுகளும் இத்தனை பிரிவினைகளும் சக மனிதர்களுக்கிடையே. அப்படி இருக்கும்போது அந்த புரிந்து கொள்வதற்கு நமக்கு தடையாக இருப்பது என்ன? அதை பத்தி தான் இந்த பயிலரங்கம் நடக்க போகுது. அதனால இந்த மாதிரியான ஒரு பயிலரங்கத்துக்கு ஏற்பாடு.
நம்ம பேசிக்கலாம் வாய்ப்பு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் டிஸ்கஷன். ஸோ இந்தியாவுடைய கடைசி மன்னன் முகமது ஷாவா இருந்தாரு. அதுக்கப்புறம் கிரிமினல் ட்ரைபல் ஆக்ட், நான் சொன்ன மாதிரி இந்த ஆக்ட் கூட தான் திருநங்கைகளை கொண்டு வந்தாங்க. ஏன் அப்படின்னா பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக இருந்த இனக்குழுக்களை அடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அது திருநங்கைகள் இருப்பார்களோ அப்படின்னு நம்பிக்கையில இந்த கிரிமினல் ட்ரைபல் ஆக்ட்ல நம்ம திருநங்கைகளை கொண்டு வரக்கூடிய நிலைமை இருக்கு. ஸோ அது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா நம்ம தற்கால இலக்கியங்கள் எல்லாமே இருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒட்டுமொத்தமா நம்ம பாத்தீங்கன்னா திருநங்கைகள் குறித்த இலக்கிய பல்வேறு வரலாறு பல்வேறு பதிவுகள் இருந்தது. நேரமும் காலமும் கருதி உணவு இடையில கருதி என்னுடைய உரை முடிக்கிறேன். யாருக்காவது கேள்வி இருந்தா கேட்கலாம், இதோட அதுக்கப்புறம் அதை கல்லூரி முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். யாராவது கல்லூரி சிறப்பா இருக்கிறீங்களா? ஏங்க சரி, ஓகே, பண்ணிடலாம். ஆமா ஆமா, அதான் வீணாபதி, அது வீணாபதி.
இனிஷியலோட சொன்னாரு. அவரோட இனிஷியல் எல்லாருக்கும் அவர் பார்த்தா பேராசிரியர் மாதிரி தெரியல, ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்காரு. ஒவ்வொருத்தரோட பேரையும் அப்ப எவ்வளவு தூரம் வந்து ஒரு பேராசிரியரே வந்து இந்த கல்வி நிறுவனம் உங்களுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க.